வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. கோமதி அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு வர மருமகள்ங்க மகன்னு ஒரு படையா அவங்கள பின்தொடர்ந்து எல்லாரும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. ஆத்திரம் அடங்காத கோமதி மடமட மடன்னு தண்ணி எடுத்து குடிச்சிட்டு, அடாடாடாடாடாடா, குன்னக்குடியில அவ்வளவு இடம் இருந்துச்சு, விலை மலிவாவும் இருந்தது, அங்க ஏதாவது ஒரு இடத்த வாங்கி போட்டு வீடு கட்டி குடி போயிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு பிறந்து வளர்ந்த வீட்டுக்கு எதிரிலேயே வரணும்னு ஆசைப்பட்டேன் பாத்தியா, ஏன் தப்பு தான் அப்படின்னு கோமதி புலம்பிட்டு இருக்க, கையில ஒரு கவலையில இருக்க ராஜி அவங்க வீட்டை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே, கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரமே இல்லாதவங்க சை அப்படின்னு அங்கிருந்து போறாங்க கோமதி. போற கோமதிய அரசி அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்க, அரசிம்மா நீ போய் அத்தை கூட இருப்போ அப்படின்னு மயில சொல்ல சரின்னு போறாங்க அரசி. மீனாவுக்கு ரொம்ப அதிகமா பேசிட்டோமோன்ற மாதிரி சங்கடம் கொஞ்சம் இருக்கு. அதே சங்கடத்தோட அவங்க மெதுவா ராஜியை நிமிந்து பார்க்க, அவங்களும் சங்கடமா பார்க்க மீனாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ராஜி அங்கிருந்து போக பார்க்க ராஜின்னு மீனா குறுக்க வந்து கையை நீட்டுறாங்க. ராஜி நின்னு அவங்கள பார்க்க, சாரி ராஜி, அத்தைக்கு சப்போர்ட் பண்ண போய் உங்க அம்மா கிட்ட கொஞ்சம் கோவமா பேசிட்டேன், என்ன இருந்தாலும் நான் அப்படி பேசி இருக்க கூடாது அப்படின்னு மீனா சொல்ல, அது உனக்கு இப்பதான் புரியுதாக்கும் அப்படின்னு மயிலு கேட்க ரொம்ப அடிபட்ட மாதிரி பாக்குறாங்க மீனா. நான் பேசுனதுக்கு அப்புறமே எனக்கு புரிஞ்சுதுக்கா அப்படின்னு மீனா தயங்கிட்டே சொல்ல, ஏன் மீனா வயசுல பெரியவங்களை பார்த்து பேசுற பேச்சா நீ பேசுனது? அவங்க யாரோ ஒருத்தவங்களா இருந்தா பரவாயில்ல, நம்ம ராஜியோட அம்மா தானே, உனக்கும் அம்மா மாதிரி தானே அப்படின்னு மயில சொல்லிட்டு போக ராஜி கண்ணெல்லாம் கலங்கி நிக்கிறாங்க. உன் அம்மா அப்பாவை பார்த்து நீ இப்படிதான் பேசுவியா அப்படின்னு மயில கேட்க, தப்புதான் தப்புதான்க்கா, அத்தை கிட்ட அவங்க கோவமா பேசுனாங்க, அதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியலையேங்கிறாங்க மீனா. ஆ, ரெண்டு வீட்டுக்கும் சண்டை நடக்கிறது இது என்ன புதுசா? இம்புட்டு வருஷத்துல அத்தையும் அவங்க அண்ணன் பொண்டாட்டிங்களும் இப்படி சண்டை போட்டிருக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறியா மீனா? சண்டை போட்டிருப்பாங்க தான், சமாதானம் ஆயிருப்பாங்க தான், நீ எதுக்கு இடையில பூந்து குட்டையை குழப்புன அப்படின்னு மயிலு கேட்க, ஐயோ அக்கா, நான் குட்டையை குழப்பணும்லாம் நினைச்சு எதுவும் பண்ணல, எனக்கு அத்தைய பேசணும்னு டக்குன்னு எனக்கும் கோவம் வந்துருச்சு, நானும் யோசிக்காம பேசிட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, நீ பேசுனதுல அவங்க முகமே மாறிடுச்சு மீனா, பாவம் ராஜியும் ஒரு மாதிரி ஆயிட்டா, இப்ப அந்த பக்கம் பேசுறதா இந்த பக்கம் பேசுறதான்னு தெரியாம குழம்பி நின்னா அப்படின்னு மயிலு சொல்ல, சாரி ராஜி, என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, நான் வேணும்னே எதுவும் பண்ணல, மனசுல ஏதோ கோவம் வந்துச்சு, சட்டுன்னு பேசிட்டு வந்துட்டேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க ராஜி லைட்டா விசும்பிட்டு இருக்காங்க. நான் அப்படி பேசி இருக்க கூடாதுதான், சாரி ராஜின்னு மீனா சொல்லிட்டு இருக்க மயில விடுறதா இல்ல. என்ன மீனா குழந்தையா நீ? நீ பேசுனதோட பின்விளைவுகளை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்திருக்கலாம்ல. இப்ப நீ தேவையில்லாம வார்த்தையை விட்டதுனால ராஜியும் அவங்க அம்மாவும் இனிமே சேரவே முடியாம கூட போகலாம் அப்படின்னு மயிலு ராஜிக்கு இன்டைரக்டா ரொம்ப பயம் காட்டிட்டு இருக்காங்க. அக்கா கொஞ்ச நேரம் சும்மா இருங்கக்கா, நீங்க வேற வயித்துல புளிய கரைக்காதீங்க அப்படிங்கிற மீனா ராஜியோட கையை பிடிச்சி, ராஜிமா நான் வேணா உங்க அம்மா கிட்ட போய் திரும்ப பேச வாங்குறாங்க, அதான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டீங்களேக்கா அப்படின்னு ராஜி சொல்ல ரொம்ப அதிர்ந்து போய் பாக்குறாங்க மீனா. இதுதான் தானாடா விட்டாலும் தன்னுடைய சதையாடும் போல இருக்கு. ராஜி அப்படின்னு மீனா அதிர்ச்சியோட கூப்பிட, என்ன இருந்தாலும் நீங்க என் அம்மா கிட்ட அப்படி பேசி இருக்க கூடாதுக்கா அப்படிங்கிற ராஜி ரூம்குள்ள போயிடுறாங்க. என்ன இவ இப்படி பொசுக்குன்னு போயிட்டா அப்படின்னு மயிலு கேட்க மீனா ரொம்ப வருத்தத்தோட தலையை குனிஞ்சு நிக்கிறாங்க. சரி மீனா, நீ இப்ப வருத்தப்பட்டுட்டு நிக்காத, ராஜியோட கோபம் உனக்கு தெரியாதா? கொஞ்ச நேரம் இப்படி இருப்பா, அப்புறம் சரியாயிடுவா. ஆனா நடந்த விஷயத்துல இருந்து நீ கத்துக்க வேண்டிய பாடம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல மெதுவா நிமிந்து பாக்குறாங்க மீனா. எப்பவுமே நல்லவளாவே இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்ல. அதே மாதிரி நாம நல்லதுன்னு நினைச்சு ஒரு சில விஷயங்களை செய்யறது நல்லதாதான் முடியுங்கிற அவசியமும் இல்ல. அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டா நல்லது. சம்பந்தம் இல்லாத விஷயத்துல எல்லாம் நிறைய தலையிடாத மீனா, அப்புறம் தேவையில்லாம இப்படிதான் மன வருத்தப்பட்டுக்கிட்டு நிக்கணும் அப்படின்னு மயிலு கிடைச்சதுடா சாக்குன்னு மீனாவை வச்சு வாங்கிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு லைட்டா அழுகையே வந்துற. சரி இரு, காஃபி ஏதாவது போட்டு தரவா, குடிக்கிறியான்னு கேட்க ரொம்ப இறுகி போன முகத்தோட நிக்கிற மீனா, இல்லக்கா நான் கிளம்புறேங்கிறாங்க. நீங்க அத்தை கிட்ட சொல்லிடுங்கன்னு மீனா சொல்ல, ஏன் நீயே சொல்லிடுறதுங்கிறாங்க மயிலு. இல்ல வேண்டாம், நீங்க சொல்லிடுங்க, நான் வரேன்னு பேக் எடுத்துட்டு மீனாவும் கிளம்பிடுறாங்க. என்னமோ நடக்குது நடக்கட்டும்னு மயிலு திரும்பி போறாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல பாண்டியன் உட்கார்ந்துருக்க ஒரு லேடி பொருள் வாங்க வந்திருக்காங்க. ஆ கொடுங்க, பைய கொடுங்கக்கா அப்படின்னு சரவணன் பைய வாங்கி அதுல போட்டுட்டு இருக்காரு. அவங்களும் இந்தாப்பா நீட்டுறாங்க. பாண்டியன் ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸா உட்கார்ந்துருக்காரு. பையன் வாங்கிட்டு எவ்வளவுப்பா நான் அந்த லேடி கேட்க இருநூறு ரூபாய்க்காங்கிறாரு சரவணன். அவங்க பணத்தை சரவணன் கையில கொடுக்க அதை வாங்கிக்கிட்டு அப்பா இந்தாங்கப்பா நீட்டுறாரு அவரு. சரவணன் டோட்டலி ஆப்சன்ட் மைண்டட். அவர் திரும்பாம இருக்க மறுபடியும் சரவணன் அப்பான்னு கூப்பிட திரும்பி பாக்குறாரு. அப்போ சரவணன் பணத்தை கொடுக்க வாங்கி போட்டுக்கிறாரு. அப்பா பருப்புல அண்ணன் ரெண்டு நாளைக்கு தான் வரும், துரைசாமி அண்ணன் கிட்ட ஆர்டர் கொடுத்துடுறீங்களாங்கிறாரு சரவணன். இத்தனை நாளா பழனி தானே அந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தான், இனிமே அதெல்லாம் நீ பாத்துக்க அப்படின்னு முத தடவையா பழனி வேலை பார்த்தாருங்கிறத ஒத்துக்கிறாரு பாண்டியன். ஆ சரிங்கப்பான்னு சரவணன் சொல்ல, டேய் நீயே ஒரு வார்த்தை அவர்கிட்ட பேசிடுறாங்கிறாரு பாண்டியன். ஆ சரிப்பான்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க செந்தில் வராரு கையில பேக்கோட. அண்ணன்னு கூப்பிட வா செந்தில்னு கைய பிடிக்கிறாரு சரவணன். டேய் கடையை பாத்துக்க, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் எழுந்து ரெண்டு எட்டு வர ஒரு நிமிஷங்கிறாரு செந்தில். பாண்டியன் அப்படியே நின்னுட்டு ஓரக்கண்ணால முறைச்சிட்டு இருக்க உங்க வருத்தம் எனக்கு புரியுது அப்படின்னு செந்தில் சொல்ல, எனக்கு என்னடா வருத்தங்கிறாரு பாண்டியன். இல்ல பழனிவேல் மாமா நம்ம கடை புது கடை, அதெல்லாம் அவரு கடையில இல்லைன்னுலாம் நீங்க வருத்தப்படாதீங்க. அவரு புது கடை ஆரம்பிச்சிட்டாரு, அதனால நம்ம கடை வியாபாரம் எல்லாம் குறைஞ்சிரும்னு நீங்க யோசிக்காதீங்க. அவரு போனதுனால நமக்கு எந்த பாதிப்பும் வராது, எப்பவும் போல கடை ஓஹோன்னு தான் போகும். குமரேசன் மாமாவும் இல்ல, அண்ணனால தனியா சமாளிக்க முடியாதுதான். வேணும்னா வேற யாரையாவது கூட வேலைக்கு எடுத்துக்கலாம், எல்லாத்தையுமே சரி பண்ணிடலாம். வேற யாராவது ஆள் இருந்தா நானே கூட சொல்றேன், நீங்க தைரியமா இருங்கன்னு செந்தில் தட்டு தடுமாறி சொல்ல, ஏய், நான் தைரியமா இல்லைன்னு உங்ககிட்ட யாராவது சொன்னாங்களாடா அப்படின்னு பாண்டியன் கேட்க திடுக்குன்னு பாக்குறாரு செந்தில். ஏண்டா சரவணா அப்படின்னு பாண்டியன் கூப்பிட அப்பாங்கிறாரு அவரு. நீ எதுவும் சொன்னியாடா? அப்பா தலையில துண்டை போட்டுட்டு ஓரமா உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காருன்னு அப்படின்னு பாண்டியன் கேட்க அவசரமா தம்பியை பார்த்துட்டு இல்லப்பா நான் எதுவும் சொல்லலைங்கிறாரு சரவணன். அப்புறம் எதுக்குடா இவன் வந்து துக்கம் விசாரிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு பாண்டியன் கேட்க இல்ல நான் துக்கம்லாம் விசாரிக்க வரல அப்படின்னு செந்தில் சொல்ல, இலை என் வாழ்க்கையில துரோகத்தை பாக்குறது இதுதான் முத தடவைன்னு நினைக்கிறியா? இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே பாத்துட்டேன்டா. சொந்தக்காரவன் அறிஞ்சவன் தெரிஞ்சவன் அத்தனை பேர் துரோகத்தையும் தாண்டி தான்டா இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இல்லை, நான் பார்த்துட்டு இருக்க வளர்ந்தவன் ஒரு மளிகை கடையை ஆரம்பிச்சிட்டா நான் அதை நினைச்சு அழுதுகிட்டு இருப்பேன்னு நினைச்சியாக்கும் அப்படின்னு பாண்டியன் கேட்க அப்படி நான் சொல்லலைங்கிறாரு செந்தில். அப்பா தம்பி ஏதோ அக்கறையில அப்படின்னு சரவணன் முட்டு கொடுக்க வர, ஏண்டா இலை யாரோட ஆறுதலும் அக்கறையும் எனக்கு தேவையில்லடா. இல்லை, நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப அனாதையா இருந்தேன் பாத்தியா, அப்பவும் சரி, இப்ப இவ்வளோ பெரிய குடும்பம் ஆனதுக்கு அப்புறமும் சரி, யாரையும் நம்பி இந்த பாண்டியன் வாழலடா. இல்லை, யாரும் இந்த கடையில இல்லைன்னாலும் நான் என் வேலையை திடமா இங்கதான்டா நின்னு பாத்துட்டு இருப்பேன் அப்படின்னு பாண்டியன் தன்னம்பிக்கையோட சொல்றாரா இல்ல தலகணத்தோட சொல்றாரான்னு தெரியல. இவங்கெல்லாம் யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுடா. பாருடா, பாண்டியனையும் பாண்டியனோட தொழிலையும் ஓரமா ஒருத்தன் முடக்கி போட இனிமே பிறந்து தாண்டா வரணும். சும்மா ஆறுதல் சொல்றதுக்குன்னு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டான். ஏண்டா உன்னை பார்த்தா ஆறுதல் சொல்ல வந்த மாதிரி தெரியலையேடா, போடா போய் ஏதாவது வேலை வெட்டி இருந்தா பாரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல செந்தில் பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு. ஏண்டா இலை, இந்த கடையில வேலை பார்த்துதான் உன் பொழப்பே போச்சுன்னு சொன்னவே தானேடா நீ, அப்புறம் எதுக்கு கடைக்கு வந்து நின்னுட்டு இருக்க, கிளம்புடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல கொஞ்சம் அதிர்ச்சியோட பாக்குறாரு செந்தில். பெத்த அப்பா வச்சே சங்கடப்பட போறாருன்னு ஆறுதல் சொல்ல வந்தா என்ன பேச்சு பேசுறாரு பாரு அப்படின்னு செந்தில் பாத்துக்கிட்டே இருக்க, டேய் போடா போய் வேலையை பாடுறா கிளம்புடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல செந்தில் பேசாம அங்கிருந்து கிளம்புறாரு. டேய் டேய்னு சத்தம் வராம கூப்பிடுற சரவணன், அப்பா ஏன்பா தம்பிகிட்ட இவ்வளவு கோவமா பேசுறீங்கிறாரு. இலை என்னமோ உன் தம்பி யோகிய சிகாமணி மாதிரி பேசுற, உன் கடையும் வேணாம் உன் வீடும் வேணான்ட்டு நம்மளையெல்லாம் அப்படியே விட்டுட்டு போனவன் தானேடா உன் தம்பி, இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டுடா இங்க கடைக்கு வந்து நிக்கிறான்? சும்மா இவன் பண்றதெல்லாம் நடிப்புடா. இங்க பாருடா சரவணா, எவன் இங்க இருந்தாலும் சரி போனாலும் சரி நம்மள ஒன்னும் பண்ண முடியாதுடா. நம்ம கடையும் நம்ம பொழப்பும் போய்கிட்டு தான் இருக்கும், கடையை பாத்துக்க வந்துடுறேன் அப்படின்னு பாண்டி வெளியே வர சரிப்பான்னு நிக்கிறாரு சரவணன். பாண்டியன் இறங்கி போயிட்டு இருக்க சரவணன் அவரையும் அவர் பேசுற பேச்சையும் நினைச்சிட்டு நின்னுட்டு இருக்காரு. செந்தில் கையில பேக்கோட நடக்க கூட கதிரும் நடந்துட்டு இருக்காரு. அண்ணே, இந்த கடை உனக்கு ஞாபகம் இருக்கா? நாம ஸ்கூல் படிக்கும் போது இது ஒரு ஐஸ்கிரீம் கடையா இருந்தது. நீ கூட அப்பாவுக்கெல்லாம் தெரியாம பணத்தை எடுத்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ட. அப்பா உன்னைய சாத்து சாத்துன்னு சாத்துனாரு, ஞாபகம் இருக்கா அப்படின்னு கதிர் கேட்க, மனுஷனாடா அவரு, மனுஷனான்னு கேக்குறேங்கிறாரு செந்தில். அண்ணே நீ என்னண்ணே பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்துக்கு இப்ப கோவப்படுறேங்கிறாரு கதிர். அட யாரா இவன் அப்படின்னு முனகுற செந்தில், அவரு இப்ப வரலும் மாறவே இல்லடா, அப்படியே தான் இருக்காரு, கொஞ்சம் கூட மனுஷன் மாதிரியே நடந்துக்க மாட்டேங்கிறாருடா, அவரை நினைச்சாலே கடுப்பாதான் வருது அப்படின்னு செந்தில் சொல்ல, சும்மா அப்பாவை ஏதாவது சொல்லாதண்ணே, அவரும் பாவம் தானேங்கிறாரு கதிர். அவரை பாவம்னெல்லாம் சொல்லாத, அவரை பாவம்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன் நமக்கு தான் பாவம் வந்து சேரும் அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே ஏன்னே இப்படிலாம் பேசுற, அப்பாவை பத்தி யோசிச்சாலே எனக்கு வருத்தமா இருக்கு, எம்பிட்ட மன வலியில இருப்பாரு தெரியுமாங்கிறாரு கதிர். ஆ அந்த நினப்புலதான் அவரை பார்க்க போனேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே நீ கடைக்கு போனியா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாரு கதிர். போனேன் போனேன், சிறப்பான ஒரு சம்பவத்தை செஞ்சு அனுப்பி விட்டுட்டாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன பண்ணாருன்னு கேக்குறாரு கதிர். நான் கஷ்டத்துல இருக்கேன்னு சொல்லி ஆறுதல் சொல்ல வந்தியா? உன் ஆறுதல் மண்ணாங்கட்டி எல்லாம் ஒன்னும் தேவையில்ல, உன் வேலை வெட்டிய பாத்துக்கிட்டு போன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு செந்தில் சொல்ல கதிர் சிரிக்கிறாரு. ஏண்டா நான் கடுப்புல பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னடா சிரிச்சிட்டு இருக்கிற? இங்க பாரு, நாம தான் அப்பாவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அப்பாவுக்கு யார பத்தி எந்த கவலையும் கிடையாது அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்படிலாம் இல்லைண்ணே, அவர் மனசுல ஆயிரம் விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கும், மாமாவை பத்தி வீட்டை பத்தி எல்லாம் தான் யோசிச்சுட்டு இருப்பாரு, ரொம்ப ரொம்ப வருத்தத்துல இருப்பாரு, ஆனா காட்டிக்க மாட்டாருங்கிறாரு கதிர். ஏன்னு செந்தில் கேட்க, ஏன்னா அவரோட வலியை வெளியே காட்டினா அவர் பாண்டியனே இல்லையே அப்படின்னு கதிர் சொல்ல, சரின்ற மாதிரி தலையாட்டுற செந்தில், ஆனா இம்புட்டு இறுக்கமா இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையடாங்கிறாரு. யாருமே இல்லாம வளர்ந்தவர்னே அவரு, அவரு எல்லாத்தையுமே மனசுலயே பூட்டி வச்சு பழகிட்டாருங்கிறாரு கதிரு. இப்பதான் நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, அப்புறம் என்னங்கிறாரு செந்தில். ஆனா பழக்கம் அம்புட்டு சீக்கிரம் மாறாதுல்ல அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ டிராவல்ஸுக்கு பணம் கொடுத்ததுல இருந்து அப்பாவுக்கு நல்லா ஜால்ரா தட்டுறடா அப்படின்னு செந்தில் சொல்ல, உச்சி கொட்டுற கதிர், ஆ மாமா கடைக்கு போன போல இல்லன்னு கேக்குறாரு. அண்ணே சொன்னுச்சான்னு செந்தில் கேட்க, ஆமான்றாரு கதிர். அண்ணே எதுக்குன்னே அங்க போய் சண்டை போட்டேன்னு கதிர் கேட்க, எனக்கு மனசே கேட்கலடா, இப்படி சல்லித்தனமா ஒரு வேலையை பார்த்திருக்காரு பாரு, கடை ஆரம்பிக்கணுங்கிறது இன்னைக்கு நேத்து எடுக்கிற முடிவா அது? ரொம்ப நாளா இப்படி பண்ணணுங்கிற முடிவோட தான் நம்ம வீட்லயே இருந்திருக்காரு அப்படின்னு செந்தில் சொல்ல, அந்த அளவுக்கெல்லாம் யோசிக்க தேவையில்லைன்னு, எனக்கு என்னமோ நடந்த விஷயத்துக்கும் மாமாவுக்கும் பெருசா சம்பந்தம் இருக்குன்னு தோணல, இந்த கடை திறப்புக்கு பின்னாடி வேற என்னமோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, வேற என்ன இருக்க போகுதுங்கிறாரு செந்தில். அதான் தெரியல, அது தெரிஞ்சா நான் சொல்லி இருக்க மாட்டேனா, ஆனா என்னமோ பெருசா இருக்கு, கண்டிப்பா மாமாவோட அண்ணனுங்க தான் இதுக்கு பின்னாடி இருப்பாங்கங்கிறாரு கதிர். ஏன் அப்ப மாமாவுக்கு சொந்த புத்தி இல்லையா, வேணும்னே தான் அவர் இதெல்லாம் பண்றாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, என்னால முழுக்க அப்படி மாமாவை தப்பு சொல்ல முடியல, அவர் பக்கம் நியாயம் என்னமோ ஒண்ணு இருக்கு, வீட்டுக்கு வந்தப்ப கூட அவர் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வந்தாரு, ஆனா நாம தான் காது கொடுத்து கேட்கவே இல்லையேங்கிறாரு கதிர். ஆ அவர் இப்ப கடையில தான் இருப்பாரு, போய் கேட்டு வர்றியா அவர் பக்கம் நியாயத்தை? பேசுறான் பாருங்கிறாரு செந்தில். நான் கண்டிப்பா அவர் கடைக்கு போக தான் போறேன், ஆனா நியாயம் கேட்கல, அவருக்கு வாழ்த்து சொல்ல அப்படின்னு கதிர் சொல்ல, ஏண்டா புத்தி கெட்டு போச்சாடா உனக்கு, தேவையில்லாத வேலை எதுக்குடா பாத்துட்டு இருக்கங்கிறாரு செந்தில். இல்லன்னே நான் கண்டிப்பா போவேன் அப்படின்னு கதிர் சொல்ல, நீ ஏண்டா இப்படி இருக்க, இங்க பாரு இம்புட்டு நல்லவனாலாம் இருக்க வேணாம்டா, புரியுதான்னு கேக்குறாரு செந்தில். நல்லவேன்றதெல்லாம் இல்லைன்னே, என்ன இருந்தாலும் அவர் நம்ம மாமா. அவர் வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கும்போது நாம கண்டிப்பா வாழ்த்து சொல்லணும், கூட நிக்கணுங்கிறாரு கதிர். எல்லாம் சரிதான்டா, நானும் இல்லைன்னு சொல்லலையே, எனக்கும் அவருக்கு வாழ்த்து சொல்லணும்னு ஆசையா தான் இருந்தது. ஆனா அவர் பண்ணின காரியத்துக்கு எப்படிடா மனசு வரும்னு செந்தில் கேக்குறாரு. ஏன்டா இப்படி இருக்கிறீங்க, ஒருத்தன் தலையில மிளகா அரைக்கிறான்னு நல்லாவே தெரியுது, இன்னும் அரைங்க இன்னும் அரைங்கன்னு தலைய காட்டிக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு செந்தில் கேட்க, நீ மாமா மேல இப்ப இருக்க கோவத்துல பேசிட்டு இருக்கன்னு நல்லா யோசிச்சு பாரு, மாமா இப்படி எல்லாம் செய்யக்கூடியவரா அப்படின்னு கதிர் கேட்க, போடா அப்படின்னு செந்தில் முகத்தை திருப்பிக்கிறாரு. நமக்கு போய் துரோகம் நினைப்பாராடா, இதுக்கு பின்னாடி வேற என்னமோ பெருசா ஒண்ணு நடந்திருக்கு. நாம பாதிக்கப்பட்ட மாதிரி தான் மாமாவும் பாதிக்கப்பட்டிருக்கணும். யாரோ பண்ணின தப்புக்கெல்லாம் மாமாவை தண்டிக்க கூடாதுன்னு. அது மட்டும் இல்ல, நேத்து வரைக்கும் நம்ம கூட நம்ம வீட்டுல இருந்தவரை ஒரே நாள்ல எல்லாம் என்னால விரோதியெல்லாம் பார்க்க முடியாது. நான் மாமா கடைக்கு போக தான் செய்வேன், அவருக்கு வாழ்த்து சொல்லதான் செய்வேன் அப்படின்னு கதிர் சொல்ல, அவரையே பார்த்துட்டு இருந்த செந்தில், நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னு செந்தில் கிளம்பிட அண்ணன்னு கூப்பிட்டுட்டு நிக்கிறாரு கதிர். பழனியோட கடையில ஒரு லேடி பொருள் வாங்க வந்திருக்க, எடுத்துட்டியா சுகன்யான்னு கேட்டுட்டு வேற என்னக்கா வேணும்னு கலங்கன கண்ணோடையே கேக்குறாரு பழனி. சாம்பார் தூள் நூறு கிராம்ங்கிறாங்க அவங்க. ஆ இந்தாங்கன்னு ஒரு பாக்கெட்டை பிரிச்சு கொடுக்குறாரு. மொத்தம் எவ்வளவாச்சு அப்படின்னு அந்த லேடி கேட்க சுகன்யா யோசிச்சுட்டு இருக்க, நூறு ரூபாய் வாங்கிக்கமாங்கிறாரு பழனி. இந்தாங்கன்னு பணத்தை கொடுத்துட்டு அவங்க கிளம்பிட ரெண்டு பேரும் தனியா நிக்கிறாங்க. பழனி அப்படியே அப்செட்டா நிக்கிறத பார்த்துட்டு, ஏங்க டீ ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா, சாப்பிட்றீங்களான்னு கேக்குறாங்க சுகன்யா. ரொம்ப அக்கறையா கேக்குறாளேன்னு நினைச்சு இல்ல வேணாங்கிறாரு பழனி. சுகன்யா டென்ஷன் அடக்கிக்கிட்டு, வியாபாரம் நடக்கிற இடத்துல எதுக்கு மூஞ்ச உம்முன்னு வச்சிருக்கீங்க, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வேலை பார்க்க வேண்டியதுதானேங்கிறாங்க. பழனி கொஞ்சம் சங்கடமா சுகன்யாவை பார்த்துக்கிட்டு இருக்க கதிர் சிரிப்போட வந்து வண்டியை நிறுத்துறாரு. போர்டு, கடையில வச்சிருக்க பேனர் எல்லாத்தையும் பாக்குறாரு கதிர். தலையை குனிஞ்சு நின்னுட்டு இருந்த பழனி நிமிந்து கதிரை பார்த்து திடுக்குன்னு பாக்குறாரு. சுகன்யாவும் பார்த்துட்டு, இப்ப இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான், இவன் என்ன பிரச்சனை பண்ண போறானோ அப்படின்னு சுகன்யா யோசிச்சுட்டு இருக்க பழனி அசையாம அப்படியே நிக்கிறாரு. கொஞ்சம் பக்கமா வர்ற கதிர் மாமான்னு கூப்பிட வா கதிருங்கிறாங்க சுகன்யா. பழனி மெதுவா கீழே இறங்கி வந்து கைய பின்னாடி கட்டிட்டு எங்கேயோ பாக்குறாரு. மறுபடியும் கதிர் மாமான்னு கூப்பிட ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பிக்கிறாரு. மாமா இதுதான் கடையா, ரொம்ப நல்லா இருக்கு மாமா அப்படிங்கிற கதிர் விளையாட்டா முதலாளி எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாரு. நான் எப்படி இருந்தா உனக்கு என்னன்னு பட்டுன்னு சொல்றாரு பழனி. எதுக்கு மாமா எங்கிட்ட கோவிச்சுக்கிறீங்கன்றாரு கதிர். நீங்க கோவிச்சுக்கிட்டதை விடவா நான் அதிகமா கோவிச்சுக்கிறேன், அப்படின்னு பழனி எங்கேயோ பாத்துக்கிட்டு சொல்ல, என்ன மாமா நீங்க அப்படிங்கிறாரு கதிரு. கதிரு என்ன நீ கடைக்கெல்லாம் வந்திருக்கங்கிறாங்க சுகன்யா. ஆ மாமாவை பார்க்க வந்தேன். ஏன் நான் வரக்கூடாதுன்னு கேக்குறாங்க சுகன்யா. நீ இங்க வர்றதுல எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா உன் அப்பா அம்மாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதே, அவங்க கண்ணுக்கு தான் நாங்க குற்றவாளி ஆயிட்டோமே அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஆமான்னு தலையாட்டிட்டு எங்கேயோ பார்த்துட்டு நிக்கிறாரு பழனி. அவங்களுக்கு தானே, எனக்கு இல்லையேங்கிறாரு கதிர். இருந்தாலும் கதிர்னு சுகன்யா சொல்ல, இங்க பாருங்க என்னாலெல்லாம் என் மாமாவை பார்க்காம இருக்க முடியாது அப்படின்னு கதிர் சொல்ல சட்டுன்னு இழகி போய் அப்படியே பாக்குறாரு பழனி. ஆ ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி சுகன்யா பாக்குறாங்க. நிகழ்ச்சியோட பார்த்துட்டு அந்த பக்கமா பழனி திரும்பிக்க, எங்க அப்பா கடையில ஏதாவது பொருள் வாங்கினா காசு கொடுன்னு கேட்பாரு, நீங்களாவது காசு இல்லாம கொடுப்பீங்களா இல்ல காசு கேட்பீங்களான்னு கதிர் விளையாட்டா கேக்குறாரு. பழனிக்கு பழைய பாசம் அப்படியே கண்ணுல வந்துருது. டேய் நான் ஏன்டா உங்ககிட்ட காசு கேட்க போறேன், கதிரு உனக்கு என்ன வேணும்னாலும் நீ போய் எடுத்துக்க போ அப்படின்னு பழனி சொல்ல சுகன்யா ஒரு மாதிரியா பாத்துட்டு இருக்காங்க. இந்த ஆளு உருப்டாப்ல தானே உங்க மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்க, ஒரே ஒரு சிப்ஸ் பாக்கெட் மட்டும் கொடுங்க மாமாங்கிறாரு கதிர். அது மட்டும் போதுமா? ஆ எங்க எங்க இருக்கு அப்படின்னு பழனி ஆர்வமா திரும்பிட்டு இருக்க, அதோ அங்க இருக்கு பாருங்கிறாங்க சுகன்யா. ஆ அப்படின்னு திரும்புற பழனி ஒரு நாலஞ்சு உருவி இந்தா இதை அப்படியே எடுத்துக்கங்கிறாரு. சுகன்யா அப்படின்னு பாத்துட்டு இருக்க, எனக்கு ஒண்ணு போதும் மாமாங்கிறாரு கதிர். உங்களால தாங்கிக்கவே முடியல, ஏங்க இம்பு டைம் அவன் சாப்பிட போறான் அப்படின்னு சுகன்யா கத்த பழனி பாக்குறாரு. ஒண்ணு கேட்டா ஒண்ணு கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்க கதிர் ஒண்ணு மட்டும் பிச்சுக்கிறாரு. மீதியை திருப்பி இடத்துலயே வச்சிடுறாரு பழனி. கதிர் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து மாமா இந்தாங்க மாமான்னு நீட்டுறாரு. ஏய் நீ என்னடா காசெல்லாம் கொடுக்குற, உள்ளர எடுத்து வைடாங்கிறாரு பழனி. முதல் தடவை வாங்கியிருக்கேன்ல இந்தாங்க புடிங்கன்றாரு கதிர். அதுக்கு காசெல்லாம் நீ கொடுக்கணுமா என்ன, உள்ள வைடான்னு பழனி சொல்ல, ஐயோ இந்த ஆள் பண்றதை பார்த்தாவே பயமா இருக்கே, மொத்த கடையை இவனுக்கு தூக்கி கொடுத்துருவாரு போல இருக்கேன்னு சுகன்யா பார்த்துட்டு இருக்க, இந்தாங்க புடிங்க மாமாங்கிறாரு கதிர். அவரு வச்சுக்கோங்கன்னு சொல்ல, டேய் உள்ளர வைடாங்கிறாரு பழனி. சுகன்யா டென்ஷனா ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்க, இந்தாங்க மாமா புடிங்க மாமான்னு அவர் கையை பிடிச்சி பணத்தை வச்சிடுறாரு கதிர். நெக்ஸ்ட் டைம் நான் ஃப்ரீயா வாங்கிக்கிறேன், நெக்ஸ்ட் டைம் வர்றேன் அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்க, எங்க கையில இருக்க பணத்தை திருப்பி கதிரோட பாக்கெட்ல வச்சிருவாரோன்னு நினைக்கிற சுகன்யா கொடுங்கன்னு வாங்கிடுறாங்க. அப்புறம் மாமா முதலாளி ஆயிட்டீங்க, எப்படி இருக்கீங்க, வீட்டுல பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க மாமா அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, கதிரு கொஞ்சம் கூட என்ன புரிஞ்சுக்கவே இல்லையேடா அப்படின்னு பழனி சொல்ல, இப்ப சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு அதுதான் கதிர் சொல்ல, பட்ட அவமானத்துல கோபமாயிடுற பழனி, என்னடா சூழ்நிலை பெரிய சூழ்நிலை அப்படின்னு பழனி சொல்ல, எல்லாமே சரியாயிடும் மாமா, காலப்போக்குல எல்லாமே சரியாயிடும், நீங்க கவலைப்படாதீங்கன்னு கதிர் ஆறுதல் சொல்றாரு. பல்ல கடிச்சிட்டு சுகன்யா, ஒரு மனுஷனை பேசுறதுக்கு ஒரு அளவு வேணாமா, ஆடு மாதிரி உழைச்ச மனுஷனை இப்படிதான் தூக்கி வெளியே போடுவீங்களா அப்படின்னு யார்கிட்டயோ கேட்க வேண்டிய கேள்விய கதிர்கிட்ட கேக்குறாங்க சுகன்யா. ஏய் நீ எதுவும் பேசாத, சும்மா இருங்கிறாரு பழனி. மாப்பிள்ள, நான் காலையில இங்க வந்து சேர்ற வரைக்கும் எனக்கு தெரியாதுடா அவங்க இங்கதான் கடை ஆரம்பிச்சு கொடுக்க போறாங்கன்னு. இது ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் ஒத்துக்கிட்டே இருந்திருக்க மாட்டேன்டா அப்படின்னு பழனி சொல்ல, புரியுது மாமா, நான் நம்புறேன்னு கதிர் சொல்ல, மாப்பிள்ள நான் அதை சொல்றதுக்காக தான்டா வீட்டுக்கே வந்தேன், அங்க அதை யாருமே காது கொடுத்து கூட கேட்கவே இல்லையேடா அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, ஐயோ அந்த வீட்டு சாவகாசம் அடியோட இவருக்கு விட்டுடும்னு பார்த்தா இவன் விடாம இங்க வந்து நிக்கிறானே அப்படின்னு சுகன்யா பாக்குறாங்க. அப்போ குமரவேல் எங்கேயோ வெளியே போயிட்டு வர்றாரு. அவரு கதிரும் பழனிவேலும் பேசுறத பாத்துக்கிட்டே வர்றாரு. என்னவா வேணாலும் இருக்கட்டும், நான் துரோகம் பண்ணுவேன்ற நினைப்பு அவங்களுக்கு எப்படிடா வரலாம் அப்படின்னு பழனி ஆதங்கத்தோட கேட்டுட்டு இருக்க, வரக்கூடாதுதான் மாமா, ஆனா ஏதோ வந்துடுச்சு, இப்ப என்ன பண்ண முடியாதுக்கு, கொஞ்ச நாள் ஆற போடுங்க, எல்லாரும் அமைதியாயிடுவாங்க, பிரச்சனை எல்லாம் தன்னை போல சரியாயிடும் அப்படின்னு கதிர் ரொம்ப மெச்சூர்டா சொல்லிட்டு இருக்க, பழனி பாத்துட்டு இருக்க, குமரவேலும் பாத்துட்டு இருக்காரு. எல்லாரும் கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க மாமா, நான் நம்புறேன்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, துரைக்கு இங்க என்ன வேலைன்னு கேக்குறாரு குமரவேல். அப்பதான் சீரியஸா பேசிட்டு இருந்த ரெண்டு பேரும் குமரவேலை பாக்குறாங்க. கதிர் திரும்பி குமரவேலை பார்க்க குமரவேல் பயங்கரமா முறைச்சிட்டு இருக்காரு. இதுவரையிலும் எல்லாம் நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. பழனி அவரோட ஆதங்கத்தை சொல்ல புரிஞ்சுகிட்ட கதிர் ஆறுதலா பேசிட்டு இருக்காரு. குமரவேலும் துரைக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்டபடிதான் நிக்கிறாரு. அதுக்கப்புறம் எப்படி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. கதிர் இங்க தினமும் வந்து ஓசிலேயே சிப்ஸ் பாக்கெட் வாங்கிருவானோன்னு சுகன்யா பயத்துல ஏதாவது சகுனி வேலை பண்ணிருப்பாங்களான்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.